தங்காலை பிரதேசத்தை அண்மித்த கடலில் மிதக்கும் சில பொருட்களை கடற்படையினர் அவதானித்துள்ளனர். இதன் பிரகாரம் கடற்படையின் கப்பல் ஒன்று கடற்பகுதிக்கு அனுப்பப்பட்ட நிலையில் ஐம்பத்தி ஓரு மிதக்கும் பைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. போதைப் பொருட்கள் நான்கு கப்பல்கள் மூலம் தங்காலை கடற்பகுதிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம் எனவும் கடற்படை ரோந்து காரணமாக அவை கடலில் கொட்டப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவித்தனர். தென் கடற்பகுதியில் அண்மை காலமாக கடற்படையினர் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தென் கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் கோசல வர்ணகுல சூரிய தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் படகுகள் கண்காணிப்பு அமைப்புகளிலிருந்து தப்பித்து நாட்டின் கடல் எல்லைக்குள் நுழைந்திருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. கடலில் மிதந்து கொண்டிருந்த ஐம்பத்தி ஓரு போதைப்பொருள் மிதக்கும் பைகளை கடற்படையினர் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு நேற்றிரவு கொண்டு வந்துள்ளனர். இவற்றில் காணப்பட்ட போதைப் பொருட்களின் எடை எண்ணூற்று முப்பத்தொன்பது கிலோகிராம் ஆகும். இதில் அறுநூற்று எழுபது கிலோகிராம் ஐஸ், நூற்று ஐம்பத்தாறு கிலோகிராம் ஹெரோயின், பன்னிரண்டு கிலோகிராம் ஹஷிஸும் அடங்குகின்றன.
මේ අපේ ආණ්ඩුව ප්‍රතිපත්තිමය වශයෙන් බැඳිලා සිටිනවා මේ සියලුම මත්ද්‍රව්‍ය ජාවාරම්, මේ ජාල සියලුම දේවල් විනාශ කරන්න, මේ රටින් තුරන් කරන්න.
இந்த நாட்டிலிருந்து போதைப்பொருள் வலையமைப்பு மற்றும் பிற விடயங்களை ஒழிப்பதில் எமது அரசாங்கம் கொள்கையளவில் உறுதியாக உள்ளது. ஒரு தேசிய முயற்சி எனும் அடிப்படையில் முழு நாடும் ஒரு திட்டத்துடன் இணைந்து செயற்படுகிறது.
මේක අපේ ප්‍රතිපත්තිමය තීන්දුවක්. මේක අනිවාර්යෙන් කරනවා.
இந்த போதைப்பொருள் தொற்று நோயை விரைவில் நாட்டிலிருந்து ஒழிக்க நாம் திடசங்கற்பம் பூண்டுள்ளோம்.
රටම එකට ජාතික මෙහෙවරකින් සැලසුම් කරලා ඉදිරියේදී දැන් කටයුතු කරනවා.
தங்காலை துறைமுகத்தினை சுற்றியுள்ள கடைகளிலிருந்தே இந்த உரப்பை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
අපි සහතික වෙනවා මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනය, මේ පිළිකාව මේ රටෙන් අපි හැකි ඉක්මනින් ඉවත් කරනවා.
வெளிநாட்டிலிருந்து பைகள் வரவழைக்கப்பட்டு இவை தங்காலையில் உள்ள கடைகளில் தயாரிக்கப்படுகின்றன.
මේ උර යවලා තියෙන්නේ මේ ලංකාවේ මේ තංගල්ලේ.
அவை சிங்களத்தில் எழுதப்பட்டுள்ளன.
තංගල්ලේ මේ වරාය, වරාය සහ මේ වටපිටාවේ තියෙන මේ කඩවල ඔරිජිනල් පැක් එක පිට රටින් ඇවිල්ලා මේ තංගල්ලේ තියෙන මේ කඩවල තමයි මේ මේවා හදලා තියෙන්නේ.
இவ்வளவு காலமாக இங்கே இருந்திருக்கும். இது தொடர்பில் கவலைப்பட வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக இடம்பெறவில்லை என்றால் இவ்வளவு பெரிய ஐம்பத்தோரு உரப்பைகள் எவ்வாறு வருகின்றன?
සිංහලෙන් ගහලා තියෙන්නේ. ඒ කියන්නේ මේවා කොච්චර කල් මෙහෙ තියෙන්නේ? මාස එකක් කියන්නේ කොච්චර ලොකු ප්‍රමාණයක්ද?
மேலதிக விசாரணைகளுக்காக போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரிடம் குறித்த போதைப்பொருள் தொகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இந்த நாட்டின் போதைப் பொருள் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கின்ற நூற்றுக்கு ஐம்பது சதவீதமான போதைப் பொருளின் உரிமையாளர்களான அனைவரும் கடந்த காலங்களில் இந்தோனேசியாவில் வச்சு கைது செய்யப்பட்டது. கடந்த காலங்களில் அங்கங்கு துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுகின்ற பொழுது அல்லது போதைப்பொருள் வியாபாரிகள் தாங்களுக்கிடையிலேயே போட்டி போட்டுக்கொண்டு சுட்டுக் கொள்ளுகின்ற பொழுது இங்கிருக்கின்ற எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் எல்லாருமே சேர்ந்து சொன்னார்கள், இதோ அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அரசாங்கத்துக்கு எந்த விதமான வேலை திட்டம் இல்லை என்று கூறினார்கள். அது மாத்திரமல்ல, இதோ சாரா செவ்வந்தி காணாமல் போய்விட்டார்கள், அவர்களை பிடிக்க வக்கில்லாத அரசாங்கம் என்று கூறினார்கள். இன்றைக்கு அனைவரும் கைது செய்யப்படுகின்றார்கள். வெளிநாட்டில் இருக்கின்றவர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள், இன்னும் கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த வகையான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற அவர்களுடைய எஜமான்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பது இப்பொழுது தெரிய வருகின்றது.